வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பேட்டி. திருமாவளவன் தன் சமுதாயத்துக்காக பணியாற்றவில்லை, தனக்காக பணியாற்றுவதாகவும், மேலும் எடப்பாடி பழனிசாமி இடமெல்லாம் கூட்டம் கூடுவதால் திமுக பீதியில் உள்ளதாக தெரிவித்தார். திருவொற்றியூர் தேரடி பகுதியில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாணவர் அணி இணை செயலாளராக இருந்த மோகன் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது படம் திறக்கப்பட்டது. இதை அவரது தந்தையும் அதிமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குப்பன் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் பொன்னையன் மற்றும் மாதவரம் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வேட்டி சேலை, வியாபாரிகளுக்கு நிழல் கொடைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி வைத்த முன்னாள் அமைச்சர் பொன்னன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி செல்லுமிடமெல்லாம் பொதுமக்களின் அமோக ஆதரவு கூடுகிறது. இதை பார்த்த ஸ்டாலினுக்கு பயம் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் ஸ்டாலின் ஆட்சியை அகற்றுவதற்கு பொதுமக்கள் தயாராகி வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் முதல்வர் சர்ச்சை வந்துள்ளதால் திருமாவளவன் பற்றி கேட்டுள்ளதால் திருமாவளவன் கட்சி நடத்துவது சமுதாயத்திற்கு அல்ல, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்குதான் வாழ்க்கைக்கு அரசியல் நடத்துவதாகவும், கலைஞர் மற்றும் ஸ்டாலின் ஆகியோர் திருமாவளவனுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும், மேலும் திமுகவை விட்டு திருமாவளவன் வெளியே வர மாட்டார் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கார்த்திக், அதிமுக கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் சுபா தேவராஜன் மற்றும் அதிமுகவினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா. அகம் புறம் இருகுணம் இல்லையே, பல ஆயிரம் தாய்களின் பிள்ளையே. தமிழ்நாட்டை உயர்த்த முன்னிலை நிறுத்த தடைகள் தகர்த்த எங்கள் தலைவன், பல கோடி பேரின் முதல்வன்.
தலைவா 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 தலைவா, பல கோடி பேரின் முதல்வன், பல கோடி பேரின் தலைவன். இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா. பல நேசிக்கின்ற நல்ல குணம் நல்ல குணம் கொண்டவரு, நிலவ போல ஒளி வீசும் ஒளி வீசும் முகம் பெற்றவர். ஐயா மூவேழு வள்ளலின் முழு உருவம், முழு மூச்சாக தோள் தந்து துணை வருவோம். ஐயா மூவேழு வள்ளலின் முழு உருவம், முழு மூச்சாக தோள் தந்து துணை வருவோம். பற்றி எரியும் தீயாய் சுற்றி வளைத்த போதும் வெற்றி வாகையோடு கழகம் கட்டி காத்ததாறு. பற்றி எரியும் தீயாய் சுற்றி வளைத்த போதும் வெற்றி வாகையோடு கழகம் கட்டி காத்ததாறு. ஐயா எடப்பாடி யாரு இங்கு இவர் போல யாரு? ஐயா எடப்பாடி யார் இங்கு இவர் போல யாரு? கழகத்தின் வேறென ஊர் சொல்லும் பாரு. தொண்டனாக நின்று பின்பு வென்று கழகம் உயர உழைக்கும் தலைவன். தொண்டனாக நின்று பின்பு வென்று கழகம் உயர உழைக்கும் தலைவன். எடப்பாடி யாரு இங்கு இவர் போல யாரு? ஐயா எடப்பாடி யார் இங்கு இவர் போல யாரு? கழகம் உயர உழைக்கும் தலைவன், கழகம் உயர உழைக்கும் தலைவன்.
இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா. அகம் புறம் இருகுணம் இல்லையே, பல ஆயிரம் தாய்களின் பிள்ளையே. தமிழ்நாட்டை உயர்த்த முன்னிலை நிறுத்த தடைகள் தகர்த்த எங்கள் தலைவன், பல கோடி பேரின் முதல்வன். தலைவா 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 தலைவா, பல கோடி பேரின் முதல்வன், பல கோடி பேரின் தலைவன். இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம் பொதுமக்களை, தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த பொதுமக்களையும் அவர் பின்னாலே கொண்டு வந்திருக்கிறது. காரணம், ஆளுகிற கட்சி உதயசூரியன் கட்சியை பொறுத்த வரைக்கும் கொள்ளையடிப்பது, கள்ளச்சாராயம், கள்ள மது விற்பனை டாஸ்மாக் மூலமாகவும் மற்ற வழியிலும் விற்பது, போதைப் பொருளை பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லா இடங்களிலும் விற்பனை செய்வது, இதன் விளைவாக இளம் பெண்கள் வயதானவர்கள் என்று பாராமல் தாய்க்குலம் அளவு கடந்த கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்படுவது, இந்தியாவிலேயே உலகிலேயே கற்பழிப்பு அதிகமாக நடக்கிற மாநிலம் ஸ்டாலின் ஆளுகிற திமுக ஆட்சியில்தான் என்று உலகமே காரி துப்பக்கூடிய அளவிற்கு திமுகவில் ஸ்டாலின் ஆட்சி செய்கிற அட்டூழியங்களை படம் பிடித்து காட்டுவது, பொதுமக்களுக்கு திமுக ஆட்சியினால் ஏற்பட்டிருக்கிற விலைவாசி உயர்வை விளக்கமாக புள்ளி விவரத்தோடு அள்ளி அள்ளி சொல்லுவது, பேசுகிற பேச்சிலே ராஜதந்திரத்தோடு பேசுவது, எங்கள் கட்சிக்காரர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் எல்லாம் அவர் பின்னாலே கூடுகிற அளவிற்கு லட்சக்கணக்கிலே பொதுமக்கள் திரண்டு கூடுகிறார்கள். மக்கள் கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த நிலை அவருடைய ராஜதந்திர பேச்சு, புள்ளி விவர பேச்சு, அடுக்கடுக்காக பேசுகிற அண்ணாவை போல் பேசுகிற அற்புதமான பேச்சு. இதனால் இரட்டை இலை சின்னம் ஆட்சிக்கு எடப்பாடியாரை தனிப்பெரும் வெற்றியோடு தனிப்பெரும் ஒரு ஏகோபித்த ஆதரவோடு தனியாட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அவர் சுற்றுப்பயணம் மக்கள் வெள்ளத்திலே நடக்கிறது, பொதுமக்கள் வெள்ளத்திலே நடக்கிறது. ஸ்டாலின் ஆட்சியினுடைய கொடுமையால் பாதிக்கப்பட்ட திமுக காரர்களே சாரி சாரியாக வந்து அலையலையாக வந்து கூடுகிற காட்சி, அந்த அற்புத காட்சி இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு நாவன்மையாலும் ராஜதந்திரத்தாலும் தமிழகத்தை இன்று ஆளுகிறார். ஏற்கனவே முதலமைச்சர் ஆய்விட்டார் என்ற நிலையிலே அவருடைய சுற்றுப்பயணம் அமைந்திருக்கிறது.
திருமாவளவன் வந்து ஆஹ், துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து தகுதி இல்லையா, முதலமைச்சராக தகுதி இல்லையான்னு சொல்லியிருக்காப்ல.
என்ன சொல்லியிருக்கார்?
திருமாவளவன் வந்து துணை முதல்வர் பதவியெல்லாம் எனக்கு இல்லை, நான் முதலமைச்சராகவே ஆக தகுதி இல்லைன்னு கேட்டிருக்காரு.
அவருக்கு மற்ற ஆதாயங்கள் ஸ்டாலின் மூலம் கிடைக்கிற காரணத்தால், உதயநிதி மூலம் கிடைக்கிற காரணத்தால், ஏற்கனவே கருணாநிதி மூலம் கிடைத்துவிட்ட காரணத்தால் தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை. தன்னை வளர்த்துக்கிறார், தன்னை தன்னுடைய நலனை பேணுகிறார். அந்த வழியிலே உறுதுணையாக இருக்கிற திமுகவை விட்டு அவர் வரக்கூடாது, வரமாட்டார் என்ற நிலையிலே இருக்கிறார்.
ஓகே.